ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம். மூணு ஸ்பூன் கடல மாவு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தப்பொடி, தேவைக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு. இது வீட்டில் உள்ள மாவாக தான் கலர் கம்மியாக இருக்குது. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நல்லா கலந்துக்கிடுவோம். அந்த மாவை கலந்துட்டு வெண்டைக்காவை நறுக்கி கழுவி தொடச்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. அந்த மாவை நல்லா உருட்டி பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சிடணும். அந்த உப்பில் உள்ள தண்ணி விட்டு நல்லா ஒன்று போல் மாவு ஒட்டிரும். வெண்டைக்காய் உள்ளுக்குள்ளே நல்லா மாவு போயிருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே பூரா மாவு போயிருக்கும். பாருங்கள் அந்த மாவு எப்படி இருக்குன்னு. இப்போ சட்டியை காய வச்சு எண்ணெய் காஞ்சிட்டு வெண்டைக்காய் போட்டு பொரிப்போம். வெண்டைக்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கரண்டி விட வேண்டாம். ரெண்டு நிமிஷம் கழித்து எடுங்க. ரெண்டு நிமிஷம் நாலு நிமிஷம் ஆகும். நல்லா பொறு பொறுன்னு வெந்துடும். சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். எண்ணெயும் ரொம்ப ஆகாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.